சொல்றேன்னா நம்ம ஆராதனை செய்வோம்.
ஆ ஓகே. Praise Lord. தேவன் எவ்விதமான அற்புதமான தேவன்னா பதினோரு மாத மாதங்கள் அவருடைய கண்மணியை போல காத்தார் இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி மாதத்துக்குள்ளாக ஆண்டவர் நம்ம வழிநடத்துகிறார். எவ்வளவோ இந்த வருஷத்துல துவக்கத்திலிருந்து முடிவு மட்டுமாக எவ்வளவோ பாடுகள், அவமானங்கள், நிந்தைகள், தோல்விகள், பலவீனங்கள் எல்லாவற்றிலும் எல்லாரும் கைவிட்டாலும் நம்முடைய ஆண்டவர் மட்டும் கைவிடாதவர். இந்த நாளில் ஆராதனைக்காக அவருடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்துவோம். நமக்கு செய்த நன்மைகள், நம்முடைய ஆத்துமாவுக்கு செய்த ரட்சிப்பு, பாவத்திலிருந்து விடுதலை, அக்கிரம கட்டு, பாவக்கட்டு, பாதாள கட்டு, எல்லா கட்டிலிருந்து விடுதலை பண்ணி தேவனை ஆராதிக்கும்படியான ஒரு கிருபை பாராட்டி இருக்கிறார். ஆகையினாலே நம்முடைய தலைகளை சாய்த்து வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவனிடத்தில் ஒத்தாசை பெற்று கர்த்தரை நோக்கி நாம் வர வார்த்தைக்குள்ளாக கடந்து செல்லலாம். ஜெபம். எல்லா துதிக்கும் பாத்திரமாகிய கர்த்தாவே, பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளிலே பயப்படத்தக்கவரே, ஸ்தோத்திரம் அப்பா. இந்த அருமையான இந்த மனமகிழ்ச்சி நாளிலே கர்த்தாவே, நாங்கள் எங்கெங்கோ இருந்தோம் ஆண்டவரே. ஆனால் எங்கள் அனைவருமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே ஆண்டவரே உம்முடைய பாவங்களை கழுவி சுத்தப்படுத்தி எங்களை மீட்டெடுத்து உம்முடைய பிள்ளைகளாக சேர்த்து உம்முடைய ஜீவனுள்ள ஆலயத்தை உம்மை ஆராதிக்கும்படியான பாக்கியத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற தகப்பனே. எப்பேற்பட்டதான ஆண்டவர் கிருபை இது. ஆண்டவரே, இந்த நாளில் உம்முடைய பரிசுத்தமான பிள்ளைகள், உம்முடைய ரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்கள், நீதிமான்கள், உத்தமர்கள், செம்மையானவர்களோடு சேர்ந்து ஆண்டவரே இந்த நாளிலே உம்மை ஆராதிக்கின்ற கிருபை எங்கள் அனைவருக்கும் தந்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய வானத்தின் பலகணியை திறந்து உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தையிலே ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தாரும். ஆண்டவரே, அந்த வார்த்தையின் அடிப்படையிலே நாங்கள் ஜெபி நாங்கள் ஆராதிக்க கிருபை செய்யும். நறுங்குண்ட நொறுங்குண்ட இருதயத்தோடும் ஆவியோடும் உண்மையோடும் நாங்கள் உம்மை ஆராதிக்க தயவு பாராட்டுவீராக ஆண்டவரே. அப்பா, அடியேன் சிறுகவும் நீர் பெருகவும், நான் மறையவும் நீர் தெரியவும் கர்த்தாவே நீர் இரக்கம் பாராட்டியருளுமாக ஸ்தோத்திக்கிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் பனிரெண்டு பனிரெண்டு, ஒன்று சாமுவேல் மூன்று ஒன்பது, சங்கீதம் நூத்தி பத்தொன்பது பதினெட்டு. இந்த வார்த்தைகளை கொண்டும் இடத்துல வருகிறோம். எங்களை வழிநடத்தலும் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு செய்த நன்மைகள் எல்லாவற்றையும் நாங்கள் நினைவு கூர்ந்தவர்களாக ஆண்டவரே, மகாராஜாவை வானங்களுக்கும் மேலாக உயர்த்தப்பட்ட தேவனை நாங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் உம்மை ஆராதிக்க எங்களுக்கு தயவு பண்ணுமாய் எங்கள் தேவன் எங்கள் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மகாபரிசுத்த நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
இந்த நாளிலே கூட தேவன் வானத்தின் பலகணியை திறந்து நமக்கு ஆசீர்வதித்து கொடுக்கப்பட்டுள்ள வேத பகுதியை நாம் எடுத்துக்கொள்ளலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனத்தை அனைவருமாக சேர்ந்து ஏகோபித்து நாம் வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள் ஏகோபித்து சேர்ந்து ஒரே மனதோடு சத்தமாக தெளிவாக வாசிக்கலாம். யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறையின்படி ஒவ்வொன்று இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க ஆறு கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். குறைய இல்லை, ஆண்டவர் நிறைய நிரப்பினாராம். நம்ம ஆராதிக்க ஆண்டவர் நிறைய வார்த்தைகளை நல்லா நிரப்ப வேண்டும். முதலாவதாக நாம் இங்க கவனிக்கும் போது அப்போஸ்தலனாகிய யோவான், இவர் யாருன்னா நம் நன்றாகவே தெரியும். அப்போஸ்தலனாகிய யோவான் இவருடைய இந்த சுவிசேஷ புஸ்தகத்துல விசுவாசி என்ற வார்த்தை கிட்டத்தட்ட எழுபதுல இருந்து எண்பது முறையாக வருது. இவர் மொத்தம் ஐந்து புஸ்தகத்துல எழுதியிருக்கிறாரு. யோவான் எழுதிய சுவிசேஷம், மூன்று நிருபங்கள், வெளிப்படுத்தின விசேஷம். இந்த ஐந்து நிருபத்திலே அன்பு, சாட்சி இந்த வார்த்தையை நம்ம பார்த்தோம்னா அன்பு என்ற வார்த்தையும் சாட்சி என்ற வார்த்தையும் எழுபது முறை எழுபது முறை அவ்வண்ணமாகவே இந்த அன்பு சாட்சி என்ற வார்த்தை வருகிறது. ஆண்டவராகிய அந்த பனிரெண்டு சீஷர்களிலே மிகவும் தேவனுக்கு ஒரு பிரியமான ஒரு சீஷன், தேவனுடைய சித்தத்தை அறிந்து செய்கின்ற ஒரு சீஷன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு பன்னிரெண்டு சீஷர்கள் இருந்தார்கள். அந்த பன்னிரெண்டு சீஷர்களிலே பதினோரு சீஷர்களுமே இரத்த சாட்சியாய் மரித்தார்கள். ஆனால் இந்த ஒரு யோவான் மட்டும்தான் இயற்கையாகவே அவர் மரித்து போனார். இவருடைய இந்த யோவான் எழுதின சுவிசேஷத்திலே ஏழு பிரசங்கங்கள், ஒரு முக்கிய ஏழு பிரசங்கங்கள் இருக்கு. ஏழு அற்புதங்கள் இந்த யோவான் எழுதின சுவிசேஷத்தில் இருக்கு. நானே மேய்ப்பன், நானே வாசல், நானே ஜீவன், நானே உயிர்த்தெழுதல் என்று ஏழு விதமான காரியங்களும் இந்த யோவான் எழுதின சுவிசேஷத்திலே காணப்படுகிறது. மிகவும் ஒரு உன்னதமான தேவனே இயேசு கிறிஸ்துவே பிதாவுடைய குமாரன், தேவனுடைய குமாரன் என்று சொல்லத்தக்கதான ஒரு மெய்யான ஒரு சுவிசேஷ புஸ்தகமாய் இது காணப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் தேவனுடைய சத்தியம், சாட்சி, விசுவாசம் எல்லாவற்றையும் அவைகளை காட்டுகிறதா இருக்குது. இந்த யோவான் எழுதிய சுவிசேஷத்திலே இரண்டாம் அதிகாரத்திலே நாம் வாசித்த இந்த இரண்டு வசனத்திலே தேவன் நமக்கு ஆராதிக்க கொடுக்க கொடுக்கவிருக்கும் அந்த வேத பகுதி என்னவென்றால், அங்கே ஆறாம் வசனத்துல பார்க்கும்போது, யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறையின்படியே ஒவ்வொன்று இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்கதாக ஆறு கற்சாடிகள். இன்னைக்கு நம்முடைய ஆராதனைக்குரிய தலைப்பு ஆறு கற்சாடிகள். ஆறு கற்சாடிகள் என்றால் என்ன? தேவன் அந்த ஆறு கற்சாடிகளுக்கு என்ன செய்தார்? அந்த ஆறு கற்சாடிகளுக்கு ஒப்பான வாழ்க்கை நம்மை நாமே ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். தேவன் இந்த ஆறு விதமான கற்சாடிகளுக்குள்ளான தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம், தேவன் கொடுத்த ஆசீர்வாதம், தேவன் பண்ணின சகல விதமான நன்மைகளை குறித்து தியானிக்க போகிறோம். முதலாவதாக இந்த கற்சாடி எவ்விதமான கற்சாடியா இருந்தது? நாம் வாசிக்கும் போது ஆறாம் வசனத்திலே, யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் சுத்திகரிக்கும் முறையின்படியே ஒவ்வொன்றும் இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்கதாக ஆறு கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. முதலாவதாக குறிப்பு, இந்த கற்சாடிகளை பற்றி நாம் பார்க்கும்போது அந்த கற்சாடிகள் எங்க இருக்கு? வீட்டுக்குள்ள இல்ல, பிரதானமான இடத்துல இல்ல. ஆனா கற்சாடிகள் இருக்கு, ஆனா எங்க இருக்கு? வெளியே இருக்கு. தேவனுடைய வீட்டில் அது என்ன காணப்படல. தேவனுடைய வீட்டுல அது இல்ல. தேவனுடைய வீட்டுல இருந்து வெளியே இருக்கு. ஆறு கற்சாடிகள் இருக்கு. பாருங்க, அந்த வீட்டுல ஒரு குறை உண்டாயிடுச்சு. இது ஆண்டவருடைய உறவினர்கள் என்று வேத பண்டிதர்கள் சொல்லுகிறாங்க. அவங்களுடைய தாயார் வந்து சொல்றாங்க அவங்ககிட்ட, இது மாதிரி திராட்சை ரசம் குறைவுபட்டுச்சுன்ன உடனே ஆண்டவர் இந்த அற்புதத்தை செய்கிறாரு. இது யோவான் எழுதிய சுவிசேஷம் முதலாம் அற்புதம் நமக்கு தெரியும். இரண்டாவது வந்து ராஜா மனுஷனாகிய அவருடைய மகனுக்கு வியாதிப்பட்டிருந்தா அது இரண்டாவது அற்புதம். இந்த முதலாம் அற்புதத்துல அந்த குறைவை ஆண்டவர் என்ன பார்க்க போறாருன்னா நிறைவாக்க விரும்புகிறார். என்ன பண்ண போகிறார் ஆண்டவர்? ஆமா, குறைவை நிறைவாக்க விரும்புகிறார். அந்த ஆறு கற்சாடிகளுமே தேவனுடைய வீட்டிலிருந்து தூரமா இருக்கு, தேவனுடைய சன்னிதானத்துக்கு வரல. முதன்மையான இடமோ ஒரு முக்கிய தத்துவமோ அந்த கற்சாடிகளுக்கு இல்லை. இப்ப ஆண்டவர் அங்க அற்புதம் செய்யணும். ஏற்கனவே அங்க திராட்சை ரசம் குறைப்பட்டுருச்சு. அந்த திராட்சை ரசம் ஊத்துன பாத்திரம் இருக்கு இல்லையா? ஆண்டவர் அற்புதம் செய்யணும் என்ன சொல்லியிருக்கணும்? ஏற்கனவே அந்த திராட்சை ரசம் ஊத்துனீங்களா அந்த பாத்திரம், ஒருவேளை சில்வர் பாத்திரமா இருக்கலாம், பித்தளை பாத்திரமா இருக்கலாம். ஆண்டவர் அந்த எந்த பாத்திரத்தை உபயோகப்படுத்த தெரியல, அதை கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கலாம். அதை கொண்டு வந்து அதுல ஒரு அற்புதம் ஆண்டவர் செஞ்சிருக்கலாம் இல்லையா? அதை மூலியமா பெரிய காரியத்தை அவர் செஞ்சிருக்கலாம். ஆனா மனுஷனுடைய பார்வைக்கு தள்ளப்பட்டதா ஓரமா இருக்கு, ஒதுக்கப்பட்டு இருக்கு, எல்லாராலையும் கைவிடப்பட்டு இருக்கு. ஆண்டவர் அதை தான் பார்த்தார் இல்லையா? இந்த நாள்ல நாமும் கூட மனுஷனுடைய பார்வைக்கு நம்ம எப்ப ஏற்பட்டோம்னா ஒதுக்கப்பட்டவங்களா இருப்போம், தள்ளப்பட்டு இருப்போம். நம்முடைய வாழ்க்கையில அவங்களுக்கு எந்த ஒரு நன்மையான காரியங்களும் மனுஷன் மூலியமா நம்ம பெற்றுக்கொள்ளாதவங்களா இருப்போம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எல்லாரும் மறந்துடுவீங்க. நீங்க ஏற்கனவே உபயோகப்படுத்தின சில்வர் பாத்திரத்துக்கு, பித்தளை பாத்திரத்துக்கு, என்ன பாத்திரம், விலையேறப்பட்ட பாத்திரத்துக்கு, எனக்கு அது வேணாம். நீங்க தள்ளப்பட்ட நீ உங்களால ஒதுக்கப்பட்ட என்னுடைய ஆலயத்திலிருந்து தூரமா இருக்கான் பார், என்னுடைய ஆலயத்திலிருந்து சமூகத்தை கிட்டு சேராத ஒரு ஆள் இருக்கு பார், அவன் தான் எனக்கு வேணும், நான் அவனை தான் தெரிந்து கொண்டேன். முதலாவதாக நாம் ஆராதிக்கின்ற காரியம், தேவனுடைய ஆலயத்திலிருந்து தேவனுடைய வீட்டிலிருந்து தூரமானவர்கள். தூரமாயிருந்த நம்ம தேவனுடைய வீட்டுக்குள்ள கொண்டு வந்து சேர்த்து தேவனை ஆராதிக்கும்படியாக பரிசுத்தவான் பிள்ளைகளோட ஐக்கியம் தந்து அவருடைய நாமத்தை உயர்த்தும்படியாக ஒரு பெரிய கிருபை செய்தார். ஒருவேளை அந்த மனுஷனுடைய பார்வையில் நம்ம ஒதுக்கப்பட்டிருக்கலாம், ஓரமா ஒதுக்கி வச்சிருக்கலாம், தள்ளப்பட்டு காணப்படலாம். ஆனா ஆண்டவர் நம்ம தான், உங்களைத்தான் ஆண்டவர் என்ன பண்றாரு, தெரிந்து கொண்டார். எனக்கு அந்த பாத்திரம் எல்லாம் வேணாப்பா, உண்மை அந்த கனமான பாத்திரம் நீ வச்சுக்கோ, கனமான பாத்திரம், கனத்துக்குரிய பாத்திரம் நீ வச்சுக்கோ. ஆனா எனக்கு எல்லாராலையும் கைவிடப்பட்ட பாத்திரம் தான் எனக்கு வேணும்னு ஆண்டவர் நம்ம தெரிந்து கொண்டார். தேவனுடைய வீட்டில கொண்டு வந்தார், ஆண்டவரை ஆராதிக்கும்படியாக செய்தார். முதலாவது தீர்ப்பு. இரண்டாவதாக இரண்டாவதாக ஆண்டவர் என்ன செய்தார்? யோவான் சுவிசேஷம் அதிலே வாசிக்கிறோம். இரண்டாவதாக தேவன் செய்கின்ற அந்த விலையேறப்பட்ட காரியங்கள் பாருங்க. யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறையின்படியே ஒவ்வொன்று இரண்டு மூணு இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்கதாக ஆறு கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. அங்கே பார்க்கும்போது ஆறு கற்சாடிகள் அங்கே அங்கே வைக்கப்பட்டிருந்தது. இரண்டாவது குறிப்பு பார்க்கும்போது அந்த கற்சாடிகள் எங்கே இருந்துச்சுன்னா அது வெளியே இருக்கிறதுனாலே அதனுடைய அதனுடைய பேர் என்னவாக கருதப்படுகிறது மனுஷனுடைய பார்வையிலே? விலை போகாத பாத்திரம். ஏன்னா ஒருவேளை அது விலை உயர்ந்தது காணப்பட்டா அதை கொண்டு வந்து எங்கேயாச்சும் முக்கியமான ஒரு இடத்துல வைப்பாங்க. அது விலை இல்லாதது, அதனால எங்க இருக்குது? வெளியே இருக்கு. சரி, விலையுள்ள பாத்திரத்தை நம்ம என்ன பண்ணுவோம்? பாதுகாப்பா வைப்போம், பத்திரப்படுத்துவோம் இல்லையா? அதை நல்லா சுத்தம் படுத்துவோம், அடிக்கடிக்கு துடைப்போம். சில்வர் பாத்திரத்தை நம்ம அப்படியே பயன்படுத்தாம விட்டா எப்படி ஆயிடும்? கருப்பு பாத்திரத்தை அது பிடிக்காது. அதனால விலையுயர்ந்த பாத்திரங்கள் நம்ம என்ன பண்ணுவோம்? சுத்தப்படுத்துவோம், அழகா சுத்தப்படுத்தி வச்சுப்போம். ஆனா விலையில்லாதது எங்க இருக்கு? வெளியே இருக்கு. விலையில்லாதது ஆண்டவர் உபயோகப்படுத்தினதை வேதத்தில் அநேக பார்க்கும்போது விலையற்றது, அற்பமானது, எண்ணிக்கை இல்லாதது, ஒன்றுக்கும் உதவாதது, பிரயோஜனமானது, இதை தான் ஆண்டவர் உபயோகப்படுத்துவார். பாருங்க, அவங்க எல்லாரும் உள்ள வராங்க கல்யாண விருந்துக்குள்ளாக. இப்ப அந்த ஒரு கற்சாடி, ஆறு கற்சாடி இருக்கிறதான்ற அவங்க பார்வைக்கு என்ன தெரியாது. அவங்களுக்கு தேவை விருந்து, மணவாளன் மணவாட்டி, உற்றார் உறவினர், இதுதான் அவங்களுடைய பார்வைக்கு. ஆனா வெளியே ஓரமா இருக்கு பாத்தீங்களா, விலை போகாதது, அது யாருக்குமே பிடிக்காது, தெரியாது கூட. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அந்த விலை போகாதது மேல இருக்க அழுக்க தொடங்க, அந்த விலை போகாது இருக்கிற அசுத்தத்தை எடுத்து போடுங்க, அதை நான் விலை உயர்ந்துதான் மாட்ட போட்டேன். எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக விசேஷித்ததாக, எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக விலையேற பெற்ற ஒரு பாத்திரமா நான் என்ன பண்ண போறேன், அதை மாத்த போறேன்.
அங்க வந்தவங்க நிறைய பேர் பார்த்துப்பாங்கல்ல, வந்தோடனே அந்த அதுல தண்ணி இருந்திருக்கும். அந்த தண்ணி எடுத்து காலை கழுவி திரும்பி என்ன பண்ணுவாங்க, டப்புன்னு அந்த ஒரு மக்கியோ அந்த பாத்திரத்தையோ டப்புன்னு போட்டு போயினே இருப்பாங்க. ஏன்னா அது தேவையில்லை. அது எதுக்கு? விலையேறப்பட்டது. இன்னைக்கு ஆண்டவர் நம்ம எப்பேற்பட்டவர் மாற்றினார் என்றால் விலையேறப்பட்டவர்களாக நம்ம மாற்றினார். விலையேறப்பட்ட சந்திதானமாக, தேவனுடைய பிரபுக்களாக, ஆசாரிகளாக ஆண்டவர் நம்மை மாற்றி வைத்திருக்கார். இந்த உலகத்தில் விலையேறப்பட்ட இந்த நம்மை ஆண்டவர் என்ன செய்தார் பாருங்க. ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு மூன்றாம் வசனம். விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள். இந்த உலகத்துல நாம எதற்காக விற்கப்பட்டிருந்தோம்? பாவத்துக்காக நாம் விற்கப்பட்டிருந்தோம். அடிமை, மரணம், இதற்காக விற்கப்பட்டு காணப்பட்டிருந்தோம். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க விலையின்றி விற்கப்பட்டீர்கள். நம்முடைய வீட்டுல ஒரு பாத்திரம் இருக்குன்னு, ஏதோ ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாத்திரத்தை நம்ம விலையே இல்லாம யாருன்னா கொடுப்போமா? இப்ப அநேக இடத்துல நம்ம பார்க்கும்போது ஓஎல்எக்ஸ் வந்துச்சு, குயிக்கர் வந்துச்சு, எல்லாத்துலயுமே என்ன ஆகுது? சீக்கிரமா வித்துடுங்கள். ஆனா அதுக்கு என்ன செலுத்தணும்? பணத்தை செலுத்தணும். ஆனா நம்ம விலை போகாமல் விற்கப்பட்டோம். நமக்கு எந்த விலையுமே இல்லை. உலகத்துல விலை இல்லை, மனுஷருக்கு முன்பாக விலை இல்லை, சபையில விலை இல்லை, குடும்பத்துல விலை இல்லை, எல்லாத்திலும் நம்ம விலை போகாதவர்கள். எப்படி? விலையின்றி விற்கப்பட்டீர்கள். ஆனா ஆண்டவர் சொல்றார், நீ விலையின்றி விற்கப்பட்ட, ஆனா நான் உன்னை என்ன பண்ணுவேன் பாருங்க. ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே
ஆ மாசற்ற ஆட்டுக்குட்டி ஆகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற ரத்தத்தினாலே நாம் என்ன பட்டோம்?
மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்தீர்களே.
மீட்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் மறுநாளுக்குள்ளாக பயங்கரமான தண்டனைக்குள்ளாக அவரை கொண்டு செல்கிறாங்க. அந்த ராத்திரி வேளை நேரத்தில் அவர் பிடிக்கப்பட்டார். ராத்திரி வேளை நேரத்தை கொண்டு போய் பிரதான ஆசாரியனுடைய வீட்டில் வைத்தாங்க. அவரை பார்த்து அங்க இருக்கிறவங்க எல்லாரும் சொல்றாங்க, அவருடைய தாடை மயிரை பிடிச்சி இசுட்டு, நீ யூதருக்கு ராஜாவா, நீ யூதருக்கு ராஜாவா? அவருடைய தாடை மயிரை பிடித்து இழுத்தார்கள். கன்னத்தில் அறைந்தாங்க. வாரினால ஒன்று குறைய முப்பது ஒன்பது அடிகளை வாங்கினார். அவருடைய சரீரம் முழுவதுமாக ஏர் உழுது போல உழுதாங்க. அவரை பார்க்கத்தக்க விரும்பத்தக்க ரூபம் இல்லாமல் இருந்தது. எவ்வளோ பாடுகள் அனுபவித்தார், அவமானத்தை சகித்தார். ஏன் தெரியுமா? வெறுமையான பாத்திரம் நிரப்பப்படணும். சரி, எப்படி நிரப்பப்படணும்?
அதுல சாதாரணமான ஒரு தண்ணி ஊத்தல, திராட்சை ரசத்தை ஊட்டப்பட்டுச்சு. வெறுமையான பாத்திரம். பிரியமான சகோதரனே, விலையில்லாத நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் விலை கொடுத்தார். எந்த விலை கொடுத்தார்? குற்றமற்ற மாசற்ற விலையேற பெற்ற ரத்தத்தை சிந்தினார். பலவிதமான பாடுகளை அனுபவித்தார். வானத்துக்கும் பூமிக்கும் நடுவாக தொங்குகிறார். அநேக விதமான அவமானங்களுக்குள்ளாக இருக்கிறார். ஆனாலும் கூட இந்த விலை போகாத பாத்திரமாகிய நம்மை ஆண்டவர் விலையேற பெற்றவர்களாக மாற்ற அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். மூன்றாவதாக மூன்றாவதாக அது எவ்விதமாக இருக்குது அந்த பாத்திரம்? யோவான் சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பார்க்கும்போது, இயேசு வேலைக்காரரை நோக்கி ஜாடிகளிலே தண்ணீரை நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவர்களை நிறைய நிரப்பினார்கள். அவர்களை அவர்கள் நிறைய நிரப்பினார்களாம். அப்ப அந்த வி- விலை போகாத அந்த பாத்திரமாகிலும் தூரமாய் கர்த்தருடைய ஆலயத்துக்கு வராமல் வெளியே இருக்கிற அந்த பாத்திரமாகிலும் இந்த நாளிலே அப்பேற்பட்ட அந்த பாத்திரம் வெறுமையான ஒரு பாத்திரமாக மூன்றாவதாக காணப்படுகிறது. அந்த பாத்திரத்திலே ஒன்றுமே இல்லை. அந்த பாத்திரம் வெறுமையா இருக்கிறது. ஒருவேளை அதுல தண்ணீர் இருந்தால் அந்த தண்ணீராவது முண்டு அவர்கள் கால்கள் கால்கள் கழுவி கொண்டு தங்களை சுத்திகரித்துக் கொண்டு விருந்து சாலைக்குள்ளாக கொண்டு செ- சென்றிருப்பார்கள். ஆனால் அந்த பாத்திரம் ஒன்றுக்குமே பிரயோஜனமற்றதாக காணப்படுகிறது. அதுல தண்ணீரை ஒரு சொட்டு தண்ணீர் கூட அது இல்லாமல் இருக்கிறது. வெறுமையான பாத்திரம். ஆண்டவர் இந்த உலகத்திலே வெறுமையான நம்மைத்தான் ஆண்டவர் நிறைய நிரப்பத்தக்கதாக ஆண்டவர் நமக்கு இரக்கம் பாராட்டினார். வெறுமையானவர்களாக இந்த உலகத்திலே இருந்தோம். ஒன்றுக்கும் எந்த ஒரு காரியத்திலும் நிறைவுள்ளவர்களாக இல்லாதபடி வெறுமை நம்முடைய வாழ்க்கையிலே வெறுமை மட்டுமே காணப்பட்டுச்சு. இப்பேற்பட்ட வெறுமையான நம்மை தேவன் அவர் நிரப்ப வேண்டுமானால் அவர் என்ன செய்தார்? பிலிப்பியர்கள் நிருபம் பிலிப்பியர்கள் நிருபம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனப்படியாக, நமக்கு அனைவருக்கும் தெரிந்த வசனப்படியாக, தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். பாருங்க பிரியமானவர்களே, ஆண்டவர் என்ன பண்றாருன்னா தம்மை தாமே வெறுமையாக்கினார்னா எதுக்கு? இந்த வெறுமையான பாத்திரம் நிரப்பப்படணும். இந்த வெறுமையான பாத்திரம் நிறைய வழும்பி அங்கே காணப்படணும். ஆகினாலே நம்முடைய பாத்திரமாகப்பட்டது வெறுமையா இருந்ததை தேவன் அங்க நிரப்ப அவர் சித்தம் கொண்டவராக இருக்கிறார்.
நான்காவதாக இந்த கற்சாடிகள் எவ்விதமாக இருந்தது? மூன்று கற்சாடிகளை பார்த்தோம். மூன்றாம் முதலாவது அது உலகத்திலே இருந்தது, வெளியே இருந்தது, தேவனுடைய வீட்டுக்குள்ளே வராமல் அங்கே தூரமாய் காணப்பட்டது. அந்த கற்சாடிகளை தேவன் வீட்டிற்குள்ளாக கொண்டு வந்தார். இரண்டாவதாக அந்த கற்சாடிகள் விலை போகாத கற்சாடிகளாக இருந்தது. மூன்றாவதாக அந்த கற்சாடிகள் வெறுமையான கற்சாடிகளாக இருந்தது. நான்காவதாக பார்க்கலாம். நான்காவதாக கற்சாடிகள் எவ்விதமாக இருந்தது? அதே யோவான் சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் கடைசி பாகில பார்க்கும்போது ஆறு கற்சாடிகள் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. ஆறு கற்சாடிகள், ஒன்றல்ல பத்தோ பனிரெண்டோ இல்லை அநேக விதமான கற்சாடிகள் அங்கே வைக்கப்படவில்லை. ஆறு கற்சாடிகள் அங்கே வைக்கப்பட்டிருந்ததை நாம் காணப்படுகிறோம். இந்த ஆறு என்பது மனுஷனை காட்டுகிறதாய் காணப்படுகிறது. மனுஷன் எதற்கு ஒப்பாயிருக்கிறான்? பாவத்துக்கு ஒப்பாயிருக்கிறான். ஒன்று என்றால் ஆண்டவரை காட்டுகிறது, ஐந்து கிருபையை காட்டுகிறது, ஏழு பரிபூர்ணத்தை காட்டுகிறது. இவன் கிருபைக்கும் சேர்ந்தவன் அல்ல, பரிபூர்ணத்துக்கும் சேர்ந்தவன் அல்ல, நடுவாக இருக்கிறான். ஆறு பாவத்தை காட்டுகிறது. அது மட்டும் இல்லாமல் அவனுடைய கடின சுபாவத்தை காட்டுகிறது. கற்சாடிகள் என்றால் கடினத்தன்மை. நாம் எப்பேற்பட்ட கடினமான தன்மைக்குள்ளாக இருந்தோம் பாருங்கள். யோபு ஒன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனம். யோபு ஒன்பது நாலு.
அவர் இருதயத்தில் ஞானமுள்ளவர்,
ஆ அவர் இருதயத்தில் ஞானம் உள்ளவர், பலத்தில் பராக்கிரம் உள்ளவர்,
பலத்தில் பராக்கிரமுள்ளவர், அவர் விரோதமாக தன்னை கடினப்படுத்தி வாழ்ந்தவன் யார்?
அவருக்கு விரோதமாக கடினப்படுத்தி வாழ்ந்தவன் யார்? தேவனுக்கு விரோதமாக நம்ம கடினமாக இருக்க முடியுமா? தேவனுக்கு விரோதமாக நம்ம கடினமாக வாழ்ந்து நம்மளால் சாதிக்க முடியுமா? நம்முடைய வாழ்க்கை அப்பயோ அத்தையோடு முடிஞ்சிட்டு இருக்கும். எப்பவோ நம்ம ஆண்டவருக்கு விரோதமாக கடினமாக இருந்திருந்தாலே நாம் தேவனுக்கு முன்பாக மரித்து போய் நம்முடைய சமாதத்திலே இன்னத்துக்கு எப்பவோ ஒரு மரமோ செடியோ முளைச்சி அதையும் பிட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் தேவன் நம்முடைய கடினமான நம்மை கிருபையின் மேல் கிருபை, அவருடைய மகா இரக்கம், அவருடைய தயவு நமக்கு வைத்ததுனாலே இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஜீவித்துக் கொண்டிருக்கோம். நம்முடைய வாழ்க்கையை அவர் முடித்து போடவில்லை, நம்ம மேல் கிருபை காண்பித்தார். நாம் கடினம் உள்ளவர்கள் தான். நம்முடைய வாழ்க்கை கடினமாய் ஒப்பாக ஒப்பானது தான். பார்வோன் இருதயத்துக்கு ஒப்பானது தான், கல்லான இருதயமானது தான். ஆனாலும் என்னுடைய மகன் இந்த உலகத்தில் அவன் இருக்கட்டும், அவனுடைய கடினமான சுபாவங்களை நான் மாற்றுவேன், அவனுக்கு புதிய இருதயத்தை நான் கொடுப்பேன். தேவன் நம்முடைய கடினத்தன்மத்தின்படியாக நமக்கு சரி கட்டலை, நம்முடைய வாழ்க்கையை அத்தோடு அவர் முடித்து விடவில்லை. அவர் இன்னமும் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து நம்முடைய ஜீவனை அவர் கூட்டிக் கொண்டே வந்தார். ஆகனால தான் ஒரு நாளிலே நாம் ரட்சிக்கப்பட்டோம். ஆகனால் தான் ஒரு நாளிலே தேவனுடைய பிள்ளைகளாக நாம் மாற்றப்பட்டோம். நமக்கு கடினமான இருதயம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இந்த கடினம் எதை காட்டுகிறது பாருங்க.
ரோமர் ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ரோமர் ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
மன கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் ஏற்றபடி
உன் மன கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்துக்கு ஏற்றபடி
தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும்
தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும் கோபாக்னி நாளிலே
கோபாக்கினை நாளிலே உனக்காக கோபாக்கினை குவித்துக் கொள்கிறாயே.
ஆ உனக்காக கோபாக்னியை குவித்துக் கொள்கிறார்கள். இந்த கடின இருதயம் உள்ளவர்களுக்கும் கடினமானவர்களுக்கும் என்ன சம்பவிக்குன்னா, தீர்ப்பு நாளிலே அவருடைய கோபாக்னியை நாம் குவித்துக் கொள்கிறவர்களாக இருந்தோம். ஆனால் தேவன் தேவனுடைய கோபாக்னியிலிருந்து தேவன் நம்மை விடுதலையாக்கி, அந்த கோபாக்னியிலிருந்து அந்த கடினத்தனத்திலிருந்து தேவன் நம்மை மீட்டெடுத்து அவருடைய கிருபையினாலே அவருடைய இரக்கத்தினாலே நமக்கு முடிசூட்டி நம்மை மன்னித்து இந்த உலகத்திலே ஜீவிக்கும்படியாக செய்தார். நாம் கடினமாக நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்திக் கொண்டு நம்முடைய வாழ்க்கையை கடினப்படுத்திக் கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கவே முடியாது. அவருடைய கிருபையின் மேல் கிருபை இருந்தது நிமித்தமாகவே தேவன் நம்மை மன்னித்து நம்முடைய கடின சுபாவத்தை அவர் மாற்றி போட்டு இந்த நாளிலே நாம் காணும்படியான மகா கிருபை செய்தார். பிரியமான சகோதரனே சகோதரியே, நாம் பார்த்த இந்த நான்கு விதமான கற்சாடிகள் நமக்கு முன்பாக தேவனுடைய வார்த்தையை கொண்டு வருகிறது. முதலாவதாக வெளியேந்த கற்சாடிகள், விலை போகாத கற்சாடிகள், பெருமையான கற்சாடிகள், அது மட்டும் இல்லாமல் பாவப்பட்ட மனுஷனுக்கு ஒப்பாயிருந்த கற்சாடிகள் நம்முடைய வாழ்க்கையில காணப்பட்டது. ஆனால் தேவன் நம்மை அன்பு கூர்ந்தார். இந்த பாவத்திலிருந்தும் அக்கிரமத்திலிருந்தும் நம்மை மீட்டுக் கொள்ளும்படியாக விலையேறப்பெற்ற ரத்தத்தை அவர் சிந்தி அவருடைய பிள்ளையாக மாற்றினார். அதனால்தான் தேவனை நாம் நன்றி செலுத்த இங்கே நாம் வந்திருக்கிறோம். வேதத்திலே விதமாக.